ரேஷன் அரிசி எடுத்துக்கோங்க. அதில் கல் நெல் கருப்பு இல்லாமல் க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். இன்றைக்கி ரேஷன் அரிசியில் சாதம் எப்படி வைக்கிறது தான் பார்க்க போகிறோம். அதுவும் குக்கரில். இந்த மாதிரி காஃபி குடிக்கிற டம்ளர் நான் எடுத்துக்கிட்டேன். இதில் 4 டம்ளர் அரிசி போட்டுக்கலாம். 5 லிட்டர் குக்கர் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி குக்கரில் சாப்பாடு வச்சா நமக்கு கேஸும் மிச்சமாகும், டைமும் சேவ் ஆகுங்க. தண்ணி ஊற்றி 4 தடவை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். கழுவி எடுத்த பிறகு நிறைய தண்ணி ஊற்றிக்கலாம். எவ்வளோ அளவு தண்ணி ஊற்றணும்னு சொல்கிறேன் பாருங்கள். இந்த குக்கரில் 2 ஸ்க்ரூ இருக்குது பாருங்கள். அந்த ஸ்க்ரூக்கு மேலே வரைக்கும் தண்ணி ஊற்ற போகிறோம். அதுக்கும் மேலே ஊற்றக்கூடாது. என்னடா எண்ணெயாக இருக்குன்னு நினைக்காதீங்க, அந்த ஸ்டிக்கரோட எஃபெக்ட் தான் அது. அதுக்கப்புறம் சாப்பாட்டுக்கு உப்பு போட்டுக்கலாம். நான் உப்பு போடுவேன். உங்களுக்கு உப்பு போட விருப்பம் இல்லைன்னா போட வேண்டாம். குக்கருக்கு மூடி போட்டு விசில் போட்டு அடுப்பில் வச்சிடலாம். அதுவும் விசில் அடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஆஃப் பண்ணிடணும். விசில் அடிக்கவே விடக்கூடாது.
கேஸ்
கேஸ் எல்லாம் இறங்கின பிறகு திறந்து பார்த்தா இப்படி தான் இருக்கும். ஒரு மூடி போட்டு இதை வடித்து எடுத்துடலாம். இப்படி சாப்பாடு வைக்கிறதுக்கு கொஞ்சம் ப்ராக்டிஸ் தேவைப்படுங்க. நீங்கள் ஒரு 2-3 டைம் செஞ்சு பார்த்தீங்கன்னா அது கரெக்டாக வந்துடும்.
கஞ்சி.
கஞ்சி வடிஞ்சோடனே பாத்திரத்தை இப்படி குலுக்கி விட்டுட்டு எடுத்து பார்த்தீங்கன்னா சாதம் உதிரி உதிரியாக கரண்டியில் ஒட்டாமல் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக்.